ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சம்பத் நகரில் அப்பார்ட்மெண்ட்டில் இந்த போர்ஷன் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 3 BHK house இது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. 1000 ஸ்கொயர் ஃபீட் ஏரியா. இதில் USD பார்த்தோம்னா 416 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க. இது ஒரு ready to occupy portion, parking யூனிட்டோடு இருக்குது. இந்த போர்ஷன் வந்துட்டு என்ன விலை சொல்கிறாங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.